ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைடிஷ் எதுவும் தேவைப்படாத ஒரே ஒரு மெயின் டிஷ் தான். அதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீட்டில் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வித் ஹோம் ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட் சுவையில். ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். கோஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து க்யூபுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்சிகம் கேப்சிகம் எனக்கு பிடிச்ச மாடலில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பீன்ஸ் ஆப்ஷனல் தான், வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். இன்றைக்கி மூணு பேத்துக்கு பண்ணுறதுனால நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த பூண்டு எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆகணும். முடிஞ்ச அளவு பொன்னிறமாக வர வர வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா கிண்டிக்கோங்க. தக்காளி நல்லா கிண்டினதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. சுகர் எதுக்கு அப்படின்னா டேஸ்ட்டுக்காண்டி தான் நம்ம போடுறோம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதெடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. ராஸ்மல் போனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த பீன்ஸ் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் இப்போயே போட்டிங்க அப்படின்னா இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். ஸோ தனியாக அதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம் அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வேகணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லை. நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டைக்கோசு, கேரட் இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸை பொறுத்தவரை நல்லா ஃப்ரை பண்ணணும். அதாவது என்ன பண்ணால் கிண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத கான்செப்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இது காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி அது சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சோயா சாஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சில்லி சாஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா மூணு பேத்துக்கு அப்படிங்கிறதுனால இந்த குவான்டிட்டி. ஒரு வேளை ஒரு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் முன்னாடியே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஓவராக குக் ஆயிரும். அப்படி பண்ணும்போது நல்லா இருக்காது கேப்சிகம் டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா தனியாக ஒரு வடச்சட்டி எடுத்து அதில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த மூணு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றிட்டு முட்டை நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டணும். உதிரி உதிரியாக தனித்தனியாக வரணும். முட்டையை ஊற்றுனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு தனியாக போட்டுக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வடச்சட்டியிலே செஞ்சுருக்கலாம். பட் ஏன் இந்த இதுக்கு நான் மாறினேன் அப்படின்னா அந்த வடச்சட்டியில் தேவையான அளவு இடம் பத்தாது அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதை விட பெட்டராக பெருசாக நான் ஒரு தனியான வடச்சட்டி எடுத்து வச்சு அதில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம முட்டை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வடித்த சாதம் அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கிளறி வச்சுருந்த காய்கறி, சோயா சாஸ் இதெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. மொத்தத்தில் எல்லாத்தையும் ஒன்றா கிளறணும், அவ்வளோதான். ஸோ எந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா கிளறி ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி நல்லா பண்ணுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கடையில் சேர்க்குற அஜினமோட்டோ அப்புறம் மோர் தென் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கல. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹோம் ஸ்டைலில் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கட்டாயம் செஞ்சு கொடுக்கலாம். இது ஃபுல் வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்துருக்கோம். ஸோ உடம்புக்கு ரொம்பவே நல்ல ஆரோக்கியமான ஒன்று தான். முக்கியமான பொருள் மிளகு பொடி. மிளகு பொடி கண்டிப்பாக போட்டுக்கோங்க. மிளகு பொடி கண்டிப்பாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்க டேஸ்ட்டு கண்டிப்பாக வந்துடும். ஸோ நல்லா மிளகு பொடி போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுவே இதுக்கு போதுமான காரத்தை கொடுக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஃப்ளேவர்ஸும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறமா நான் உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து உப்பு எனக்கு கம்மியாக இருந்தாப்புல இருந்துச்சு. அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நான் உப்பு போட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். ஸோ நீங்கள் பண்ணும்போது இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு பார்த்துக்கோங்க. ஒருவேளை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு பண்ணும்போது அந்த ஆவிலே பார்த்தீங்கன்னா உப்பு கரைஞ்சிரும். ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து புளிப்புக்காண்டி அதோட ஜூஸ் எடுத்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல். எனக்கு கொஞ்சம் புளிப்பு தே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே சேர்த்து நல்லா கிளறியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. நான் இன்றைக்கி பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணி சுட சுட சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்களுக்கு வீட்டில் டைம் இருக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். நான் இன்றைக்கி சாஸ் வச்சு சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. நன்றி மக்களே, thank you friends.